அன்புள்ளங்களுக்கு வணக்கம். நான் உங்கள் கிருபாகரனுங்க. இன்றைக்கி நம்ம வீடியோவில் பார்க்குறது பார்த்தீங்கன்னா ஒரு 1 ஏக்கரா 84 சென்ட் நிலம் விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. அந்த வீடியோ தான் பார்க்குறோங்க. அதுக்கு முன்னாடி நம்ம சேனல் வந்து நீங்கள் ஃபஸ்ட் டைமாக வீடியோ பார்த்துட்டு இருக்கீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்துலேயே பெல் ஐக்கான் இருக்கும், அதையும் டச் பண்ணிவிட்டு ஆல் அப்படிங்கிற ஆப்ஷனை செலக்ட் பண்ணிக்கங்க. அப்போ தான் நம்மளோட ரெகுலரான வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வந்துக்கிட்டே இருக்குங்க. இந்த இடம் பார்த்தீங்கன்னா கரெக்டாக 1 ஏக்கரா 84 சென்ட்டுங்க. பஞ்சாயத்து ரோடு தார் ரோடு பேஸ்லேயே அமைஞ்சிருக்குதுங்க. இது வந்து திண்டுக்கல் மாவட்டம் கள்ளிமந்தயம் ஏரியாவில் லொக்கேட் ஆகிருக்குதுங்க இந்த ப்ராப்பர்ட்டி. அருமையான செம்மண் பூமிங்க, பிளைன் லேண்டுங்க. அருமையான செம்மண் பூமி. தார் ரோடு பேஸ் பார்த்தீங்கன்னா ஒரு 200 அடிக்கு மேலே வருங்க. நல்ல வாட்டர் சோர்ஸ் இருக்கக்கூடிய ஒரு அருமையான இடத்துல இந்த பூமி வந்து அமைஞ்சிருக்குதுங்க. எம்டி லேண்டாக தான் வருங்க, பிளைன் லேண்டாக வருங்க. நம்ம தான் வாங்கி சர்வீஸ் கிணறெல்லாம் அரேஞ்ச் பண்ணிக்கிற மாதிரி இருக்குங்க. விவசாயம் பண்ணுறதுக்கு பூமி தேடிட்டு இருந்தீங்க அப்படின்னா, கம்மி பட்ஜெட்டில் தேடிட்டு இருந்தீங்க அப்படின்னா இந்த இடத்த வந்து மிஸ் பண்ணிட வேண்டாங்க. இது வந்து சூட்டபிள் ஆகக்கூடிய இடம்ங்க. ஃபுல்லாகவே பார்த்தீங்கன்னா தார் ரோடு பேஸில் வருதுங்க. அருமையான செம்மண் பூமிங்க. இந்த ஏரியா பார்த்தீங்கன்னா ஃபுல்லாகவே உங்களுக்கு அரசாணி, மற்றபடி பார்த்தீங்கன்னா எல்லா ஒரு காய்கறி சாகுபடிங்க, முருங்கை சாகுபடி, கண்வழி கிழங்கு, நிலக்கடலை சாகுபடி எல்லாமே அருமையாக நடந்துகிட்ருக்கக்கூடிய ஏரியாங்க. இந்த நிலத்தொட்டியே பார்த்தீங்கன்னா செக் டேம் எல்லாமே இருக்குதுங்க. மழை பெஞ்சுது அப்படின்னா ஃபுல்லாகவே பார்த்தீங்கன்னா தண்ணி பக்கத்துலேயே எல்லாம் ஸ்டோர் ஆகி நிற்குங்க. அதனால் பார்த்தீங்கன்னா இந்த நிலத்தடி நீர் இங்கே குறையாமல் ஒரே அளவாக மெயின்டைன் ஆகிட்டே இருக்குங்க. அக்கம் பக்கம் எல்லாமே பார்த்தீங்கன்னா சுற்றியுமே விவசாயம் பண்ணிட்டு தான் இருக்கிறாங்க. எல்லாம் குடியிருப்பு இருக்கக்கூடிய மக்கள் நடமாட்டம், மக்கள் புழக்கம் அதிகமாக இருக்கக்கூடிய ஒரு ஏரியாலேயே அமைஞ்சிருக்குதுங்க இந்த இடம். சுற்று பக்கமே பார்த்தீங்கன்னா வீடுகள் எல்லாமே இருக்குதுங்க. நீங்கள் இடம் வாங்கி வீடு கட்டி செட்டில் ஆகணும் அப்படின்னா கூட அருமையான இடம்ங்க, பாதுகாப்பான இடம். ஃபார்ம் ஹவுஸ் கட்டுறதுக்கு எல்லாமே வந்து இந்த இடம் சூட்டபிள் ஆகுங்க. இந்த இடம் பார்த்தீங்கன்னா தாராபுரம் டு ஒட்டன்சத்திரம் 4 வழிச்சாலையிலிருந்து ஒரு 3 கிலோமீட்டர் உள்ள தள்ளி அமைஞ்சிருக்குதுங்க. ஜஸ்ட்டு பைபாஸ் ரோட்டிலிருந்து ஜஸ்ட் ஒரு 3 கிலோமீட்டர் தான் வருங்க. தாராபுரத்துலேருந்து ஒரு 15-16 கிலோமீட்டர் தூரத்தில் இந்த இடம் வந்து அமைஞ்சிருக்குதுங்க. கம்மியான பட்ஜெட்டில் இடம் தேடிட்டு இருந்தீங்க அப்படின்னா இந்த அருமையான வாய்ப்பை மிஸ் பண்ணிடவே வேண்டாங்க. 1 ஏக்கரா 84 சென்ட் சேர்த்தி மொத்த விலையாக 47 லட்ச ரூபா சொல்கிறாங்க. நீங்கள் நேரில் வந்து பூமியை பாருங்கள். பூமி பிடிச்சது அப்படின்னா பூமி லேண்ட் ஓனர்கிட்டே உட்காந்து ரேட்டு வந்து அனுசரித்து பேசி முடிச்சுக்கலாங்க. மெயின் ரோடு வந்து ரொம்பவுமே பக்கம்ங்க. பைபாஸ் ரோடு ரொம்பவுமே பக்கம்ங்க. திண்டுக்கல் மதுரையிலிருந்து வர்றவங்களுக்கு இது வந்து சூட்டபிள் ஆகுங்க. இப்போ திண்டுக்கல் மதுரையிலிருந்து பார்த்தீங்கன்னா திருப்பூர், கோயம்புத்தூர் ஏரியாவில் பிஸ்னஸ் பண்ணிகிட்டு இருப்பாங்க. அவங்களுக்கு எல்லாமே பார்த்தீங்கன்னா இது சூட்டபிள் ஆகுங்க. வரும்போது போகும்போது எல்லாமே பார்த்துக்கலாங்க. மெயின் ரோடு வந்து ரொம்பவுமே பக்கம். அருமையான செம்மண் நிலம்ங்க. அந்த பக்கத்தில் இருக்கிற வீட்டுக்கு இந்த பக்கம் பூமி வந்து மேற்க பக்கமாக அமைஞ்சிருக்குதுங்க. இது வந்து ஆப்போசிட் சைடு இருக்கக்கூடிய தோட்டம்ங்க. எல்லாமே விவசாயம் அருமையாக நடந்துட்டு இருக்கக்கூடிய ஏரியாவில் அருமையான ஒரு சூழ்நிலையில் இந்த இடம் வந்து அமைஞ்சிருக்குதுங்க. இந்த வாய்ப்பை வந்து மிஸ் பண்ணிடவே வேண்டாங்க. Low budget property.
இந்த இடத்த பார்க்கணும் அப்படின்னா 9600888209, 9600888209 அப்படிங்கிற என்னோட நம்பருக்கு கால் பண்ணிட்டு வந்தீங்கன்னா பார்த்துக்கலாங்க. நன்றி, வணக்கம் நண்பர்களே.